அங்கே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் தமிழ் Arivu Chamoogam சார்பாக எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வரலாறு தெரியாமல் வரலாற்றை படி படைக்க முடியாது. இது அறிஞர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் கூறிய கூற்று. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு புறக்கணிப்பு தமிழ் மாநிலத்தில் மட்டும்தான். ஆளுமைகள் ஒடுக்கப்பட்ட சமூகம் அல்லது தலித் சமூகத்தில் பட்டியலின சமூக ஆளுமைகளை தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு அவர்களுடைய செயல்பாடுகளை வரலாற்றிலிருந்து இரட்டடிப்பு செய்தது மட்டுமல்லாமல் வரலாற்றிலிருந்து மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த மறைக்கப்பட்ட வரலாற்றை எல்லாம் தோண்டி எடுக்க வேண்டும், அதற்கு புத்துணர்வு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உத்த வேகத்துடன் Arivu Chamoogam பல்வேறு செயல்களை செய்து கொண்டிருக்கிறது. எனக்கு முன்பு பேசியவர்கள் அனைவரும் பல கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். நான் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் ஆய்வு, தமிழக அரசியலை பற்றி ஆய்வு செய்த போது கூட எனக்கு சகஜானந்த சாமிகள் அவர்களை பற்றிய புரிதலோ அல்லது அவர்களை பற்றிய தகவல்களோ கிடைக்கவில்லை. அறிஞர் அன்பு பொன்னவியம் அவர்களுடன் கலந்துரையாடும் பொழுது பல செய்திகள் அவர் கூறினார். இருப்பினும் சாமி சகஜானந்த பற்றிய தகவல்கள் எனக்கு பெரிய அளவில் கிடைக்கவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி மூன்றில் சிதம்பரம் பல்கலைக்கழகத்திலிருந்து வந்த ஒரு மாணவர் இவரை பற்றிய தகவல் வேண்டும் என்று கேட்கும் பொழுது, அதை தேடும் பொழுது சகஜானந்தரை பற்றிய ஆய்வுகளும் சகஜானந்த பற்றினுடைய பங்களிப்புகளும் பெரிய அளவில் இன்று வரை நமக்கு பதிவாக கிடைக்கவில்லை. ஆகையினால் இங்கு இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களிலும், தனியார் பல்கலைக்கழகம், பொது அரசு பல்கலைக்கழகங்களில், தந்தையில் இருக்கக்கூடிய மத்திய பல்கலைக்கழகங்களில் நாம் அனைவரும் முயற்சி செய்து சாமி சகஜானந்தா சார்பாக ஒரு இருக்கையை உருவாக்க வேண்டும். அந்த இருக்கையின் மூலமாக ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு ஆய்வு மாணவர்களை தூண்ட வேண்டும். அப்பொழுதுதான் இன்றைக்கு இங்கு கூடியிருக்கின்ற கூட்டத்தை அடுத்த ஆண்டு சென்னையில் பல ஆயிரம் மக்களை திரட்ட நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் இது போன்ற ஆளுமைகள் மக்களுடைய ஆன்மீகம் வேறு, ஆன்மீகத்தை வைத்து அல்லது மதத்தை வைத்து அரசியல் செய்வது வேறு. சாமி சகஜானந்த செய்தி நம்பிக்கை உள்ளவர், கடவுள் நம்பிக்கை உள்ளவர், அதில் எந்த விதமான தவறும் அல்ல. அது அவருடைய தனிப்பட்ட உரிமையும் கூட, அது அந்த மக்களுக்கான உரிமையும் கூட. ஆகையினால் அவர்களுக்கு காவியை சாயம் பூசுவது மிகப்பெரிய கொடுமையாகும். நான் இந்த விழாவுக்கு வருவதற்கு என்னை அழைப்பிதழில் பேரை போட்டவுடன் சில பேர் என்னிடம் கேட்டார்கள், அவர் வந்து இந்துத்துவத்திற்கு ஆதரவானவர் என்று. இந்துத்துவம் என்பதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு ஐம்பதுக்கு பிறகுதான் இங்கு தூண்டப்பட்டது. அது இருபத்தைந்தில் ஆர் எஸ் எஸ் உருவாகி இருந்தாலும் அதற்கு புத்துணர்வு கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகுதான். ஆனால் சகஜானந்த சாமி அவர்கள் இந்துத்துவத்திற்கு எந்த ஒரு காலகட்டத்திலும் ஆதரவானவரும் அல்ல, இருக்க அவர்களுடைய சிந்தனைகளும் ஆதரவானது இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கை, அந்த கல்விக் கொள்கையினுடைய பாதிப்பு இன்னும் ஐந்து அல்லது பத்து ஆண்டுகளில் பட்டியலின மக்களினுடைய கல்வியும் எதிர்காலமும் மிகப்பெரிய கேள்விக்குறியாகப்பட்டுள்ளது. ஆகையினால் இன்னும் இன்றைய தேவை இந்த சமூகத்திற்கு, பட்டியலின சமூகத்திற்கு அல்லது தமிழ் சமூகத்திற்கு, உழைக்கின்ற மக்களுடைய சமூகத்திற்கு, இந்த உழைக்கின்ற மக்களுக்கு தேவை ஆயிரம் ஆயிரம் சகஜானந்த சாமிகள் தான் இன்றைக்கு தேவை. அவர் ஏற்படுத்திய நந்தனார் கல்விக் கழகம், இதை பற்றி எனக்கு பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் கூறும்போது வியந்து, எப்படி இவ்வளவு பெரிய ஒரு ஆளுமையை இவ்வளவு நாட்களாக இந்த மாநிலத்தில் முழுவதுமாக மறைக்கப்பட்டது? ஒரே ஒரு காரணம், கடவுள் எதிர்ப்பு அல்லது கடவுள் மறுப்பு என்ற ஒரு பித்தலாட்டத்தனத்தின் மூலமாக இது நடத்தப்பட்டிருக்கிறது. ஆகையினால் நாம் அனைவரும் கடவுள் மறுப்பாளர்களும் அல்ல, கடவுள் எதிர்ப்பாளர்களும் அல்ல. நாம் கடவுளாக புத்தரை வணங்கலாம், கடவுளாக சாமி சகஜானந்தரை வணங்கலாம். நாம் ஏன் பாபா சாஹேப் அம்பேத்கரை கூட, ஏனால் அவரே கூறுகிறார், என்னை தெய்வமாக்காதீர்கள், நீங்கள் தோற்று விடுவீர்கள், என்னை ஆயுதமாக்குங்கள் உங்களுடைய போராட்டங்களுக்கு. அதுபோல நம் சகஜானந்த சாமிகளை தெய்வமாக ஆக்காவிட்டாலும் கடவுளாக வணங்காவிட்டாலும் சகஜானந்தனுடைய சாமிகளுடைய சிந்தனைகளை நம்மளுடைய போராட்டத்திற்கு ஆயுதமாக்கிக் கொள்வோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய என நேரம் கருதி நான் பல்வேறு நாடுகள் சென்ற பொழுதெல்லாம் அங்கு இருக்கின்ற வரலாற்று பதிவுகள், போராட்ட பதிவுகளை பார்க்கும் பொழுது வியந்தது உண்டு. சமீபத்தில் அமெரிக்காவில் சென்றிருந்தேன். அங்கு இருக்கக்கூடிய கருப்பரின மக்களுடைய வரலாறு பல பல்கலைக்கழகங்களில் அரு இருக்கைகளாக, பல பல்கலைக்கழகங்களில் தனி மையங்களாக மாணவர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு ஆய்வுக்கான நல்கை ஃபெலோஷிப் என்று சொல்லக்கூடியதை கொடுத்து அவர்களை திறமையான ஆய்வுகளை கொண்டு வருகிறார்கள். வரலாற்றை பதிவிடுகிறார்கள். நமக்கு தேவை வரலாற்று பதிவுகளும் வரலாற்று ஆவணங்களும். அந்த வரலாற்று ஆவணங்கள் மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட வரலாற்றை கொதை தோண்டி எடுக்க வேண்டும். அதற்கு மறு புத்துணர்வு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமுதாயத்தை நாம் மீண்டெடுக்க முடியும். இந்த ஆண்டு சிதம்பரத்தில் நடக்கின்ற இந்த விழா அடுத்த ஆண்டு எங்கள் இருவருடைய பலருடைய முயற்சியினால் உங்களிடம் உறுதி கூறுகிறேன். நான் ஜீரோ எரர் ஆர்கனைசர் என்று பெருமையாக சொல்லக்கூடியவன். நான் ஒரு நிகழ்ச்சியை நடத்தினால் அதில் ஜீரோ எரர், ஒரு துளி தவறு கூடல் இல்லாமல் மிகப்பெரிய அளவில் நான் ஆர்கனைஸ் செய்யக்கூடிய தகுதியும் திறமையும் எனக்கு உண்டு. அதைத்தான் நான் ஜவஹர்லால் பல்கலைக்கழகத்தில் அரசியல் போராட்டங்கள் மூலியமாக கற்றுக்கொண்டேன். இன்றும் அதை செய்து கொண்டிருக்கிறேன், இருப்பேன் என்று கூறி அடுத்த முறை நாம் சென்னையில் பல ஆயிரம் மக்களை திரண்டு சாமி சகஜானந்தருக்கு மிகப்பெரிய விழாவை எடுப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.